இன்னைக்கு நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, வாய்வழி புணர்ச்சியால் சுகம் காணும் போது நோய் பரவாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
பால்வினை செயல்களில் மிகவும் ஆர்வமுள்ளவர்களுக்கு வாய்வழி புணர்ச்சி என்பது ஒரு பொதுவான பழக்கமாகும். வாய்வழி புணர்ச்சி என்பது வாய், உதடுகள் அல்லது நாக்கை பயன்படுத்தி ஆண்குறியையோ யோனியையோ அதாவது பெண்ணுறுப்பையோ அல்லது ஆசன வாயோ வாயால் தூண்டுதலாகும். பால்வினை நோய் தொற்றுகள் பிறப்புறுப்பு பகுதியிலிருந்து வாய்க்கும் மற்றும் வாயிலிருந்து பிறப்பு பகுதிக்கு பரவக்கூடமாகும். வாய்வழி புணர்ச்சியால் பரவக்கூடிய பால்வினை நோய் தொற்றுகள் ஆபத்தானது. இயல்பான அல்லது குதவழி புணர்ச்சியால் பரவக்கூடிய பால்வினை தொற்றுகளின் ஆபத்தை விட குறைவு என்றாலும் ஆபத்துகள் இருக்கிறது. பரவலானது உடல் திரவங்கள் மூலம் அல்லது தோலின் சிறிது பகுதிகள் வழியாக நேரடியாகவும் பரவலாம். வாயில் வெட்டுக்கள் அல்லது புண்கள் இருந்தால் வாய்வழி புணர்ச்சியால் பரவும் பால்வினை நோய்கள் ஆபத்தை அதிகரிக்கும் என்றும் கருதப்படுகிறது. வாய்வழி புணர்ச்சியால் பரவக்கூடிய சில பால்வினை தொற்றுகளும் உள்ளன. பொதுவாக பரவும் தொற்றுகள் கொனோரியா, சிபிலிஸ் நோய் மற்றும் சிற்றக்கி. குறைவாக பரவக்கூடிய தொற்றுகள் ஹெச்ஐவி அதாவது AIDS, chlamydia, hepatitis A, hepatitis B, hepatitis C மற்றும் பிறப்புறுப்பு மருக்கள். இப்போ நம்ம வாய்வழி புணர்ச்சி மூலம் பரவக்கூடிய பால்வினை நோய் தொற்றுகளிலிருந்து தடுக்க என்ன செய்ய வேண்டும், இதை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன், விந்து வாய்க்குள் செல்வதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, வளவளப்பான பொருட்கள் சேர்க்கப்படாத லேட்டக்ஸ் ஆணுறையை பயன்படுத்தலாம். மூன்றாவது, சோதனை, அதாவது ஏதேனும் வாயில் வந்து புண் இருக்கிறதா, வெட்டுக்காயம் இருக்கிறதா, இல்லை இது போன்ற பால்வினை நோயும் தாக்கப்பட்டதா, இது போன்ற சோதனைகளை நீங்களே வாயை திறந்து கேட்டு, அதாவது உங்கள் துணைவியரை தவிர மற்ற பெண்களுடன் இதுபோல் வேலையில் ஈடுபட்டால் ஓப்பனாக இந்த விஷயத்தை கேட்டு அதன் மூலமாக ஒரு அவேர்னஸை கிரியேட் செய்து அதனுடன் ஒருவர் கொள்ளலாமா வைக்கலாமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான்காவது, ஆணுறையை சதுர வடிவில் வெட்டி பெண்ணுடைய யோனியில் வைத்து வாய்க்கு நடுவில் வைத்துக் கொள்ளவும். இது மூலமாக நீங்கள் உங்களுடைய வாய் வழியின் மூலம் உங்களுக்கும் பாதிப்பு வராது, அந்த பெண்ணிற்கும் பாதிப்பு வராது. இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க.